இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு கதை. ரொம்ப காலத்திற்கு முன் யூதேயாவில் பெத்லகேம் என்று ஒரு சின்ன ஊர் இருந்தது. அந்த ஊரில் மரியா என்ற ஒரு நல்ல பெண்ணும் யோசேப்பு என்ற தச்சரும் வசித்து வந்தனர். மரியாவுக்கு கடவுளின் தூதர் தோன்றி அவர் தூய ஆவியினால் ஒரு மகனை பெறுவார் என்றும் அவர் உலகை மீட்க வந்தவர் என்றும் அறிவித்தார். அந்த மகனுக்கு இயேசு என்று பெயரிட வேண்டும் என்றார். மரியா நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தபோது ரோம பேரரசின் கட்டளைப்படி மக்கள் அனைவரும் தங்கள் சொந்த ஊருக்குச் சென்று பெயர்களை பதிவு செய்ய வேண்டியிருந்தது. அதனால் யோசேப்பும் மரியாவும் நாசரேத்திலிருந்து பெத்லகேமுக்கு நீண்ட தூரம் பயணம் செய்தனர். அவர்கள் பெத்லகேமை அடைந்தபோது நகரத்தில் இருந்த எல்லா சத்திரங்களிலும் இடம் நிரம்பியிருந்தது. அவர்களுக்கு தங்க வேறு இடமே கிடைக்கவில்லை. கடைசியில் ஒரு மாட்டுத் தொழுவத்தில் தங்க அவர்களுக்கு இடம் கிடைத்தது. அங்கிருந்த இரவு நேரத்தில் மரியாவுக்கு பிரசவம் ஆகி குழந்தையை ஈன்றெடுத்தார். அதுவே உலகின் இரட்சகரான இயேசு கிறிஸ்து பிறந்த நிகழ்வு. அவர் அந்த குழந்தையை துணிகளில் சுற்றி அங்கு வைக்கப்பட்டிருந்த தீவனத் தொட்டியில் கிடத்தினார். அப்பொழுது வயல்வெளியில் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த மேய்ப்பர்களுக்கு வானத்திலிருந்து ஒரு தூதர் தோன்றி, பயப்படாதீர்கள், எல்லா மக்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியைத் தரும் ஒரு நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று தாவீதின் ஊரில் பெத்லகேமில் மீட்பர் பிறந்திருக்கிறார். அவரே ஆண்டவராகிய கிறிஸ்து. ஒரு குழந்தையை துணிகளில் சுற்றி தீவனத் தொட்டியில் கிடத்தியிருப்பதைக் காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். உடனே மேய்ப்பர்கள் ஓடிப்போய் அந்த குழந்தை இயேசுவை தொழுவத்தில் கண்டு மகிழ்ச்சியோடு அவரை வணங்கினர். மேலும் கிழக்கிலிருந்து வந்த ஞானிகள் சிலர் ஒரு விண்மீனை பின்தொடர்ந்து பெத்லகேம் வந்து அக்குழந்தையை வணங்கி பொன், தூபம், வெள்ளைப் போளம் போன்ற விலையுயர்ந்த பரிசுகளைக் கொடுத்து மகிழ்ந்தனர். இவ்வாறு எளிமையான ஒரு மாட்டுத் தொழுவத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்து உலகம் முழுவதற்கும் அன்பையும் சமாதானத்தையும் இரட்சிப்பையும் கொண்டு வந்தார். அவரது பிறந்த நாளே ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸாக கொண்டாடப்படுகிறது.